Hi friends, welcome back to V K S creation. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான loan app பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒரு லோன் ஆப்பில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாயை வந்து நம்ம லைவ் ப்ரூஃபாக வித்ட்ரா வந்து பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஆப். ஸோ இந்த ஆப்பை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோஸ் மட்டும் வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே சொல்லியிருக்க அந்த ஒரு விஷயங்களை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு லோ வாய்ப்பு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா, ஸ்கிப் பண்ணிவிட்டு டைரெக்டாக நீங்கள் ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கிடைக்காமல் போகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளார போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து மல்டிபிள் loan app. அப்படின்னா வந்து இவங்க வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து வாங்கிக்கிட்டு நமக்கு யார் யாரெல்லாம் லோன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்தால் நம்ம வந்து லோன் வந்து வாங்க போகிறோம். ஸோ ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே ஜஸ்ட் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்பாங்க. ஸோ மொபைல் நம்பர் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய லோன் அமௌண்ட் வந்து கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு லோன் அமௌண்ட் வந்து எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி வந்து கேட்பாங்க. ஸோ மெயில் ஐடி வந்து ஃபில் பண்ணிவிட்டு ரைட் சைடில் ஒரு ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லோன் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து உங்களுக்கு லோன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் பர்சனல் லோன் வேணுமா பிஸ்னஸ் லோன் வேணுமான்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் லோன் தான் வந்து தேவை. ஸோ அதனால் வந்து பர்சனல் லோன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்த ஆப்ஷனில் மூணு மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சேலரிடா, செல்ஃப் எம்ப்ளாய்டா, இல்லை ஸ்டூடெண்ட்டா அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரிடு செலக்ட் பண்ணுவாங்க, இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்டு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. நாம் வந்து இப்போ சேலரிடு அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். அது சேலரிடு செலக்ட் பண்ண உடனேயே அதுக்கடுத்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் பேங்க்கில் வந்து உங்கள் கேஷ் ரிசீவ் பண்ணுறீங்களா, அப்படி இல்லாட்டி கையில் வாங்குறீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம பேங்க்கில் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். அதுக்கடுத்து வந்து நம்மளுடைய பேங்க்கோட இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம வந்து சாரி நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனியோட டீட்டெயில்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வீடியோவில் என்ன பண்ணுறோமோ அதையே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் செக்டாருங்கிறத கொடுத்துக்கோங்க. கம்பெனி நேம் எதனா ஒரு கம்பெனி இருக்க கம்பெனியை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பின்கோட் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் அந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறாங்க அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு டூத்துலேருந்து ஃபைவ் இயர்ஸ் இருக்க மாதிரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அந்த கம்பெனியில் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ஒர்க்கை வந்து ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
அதுக்கடுத்த ஆப்ஷனில் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்குறாங்க. ஸோ அது மேலே first date of birth fill பண்ணிட்டு மேலாக ஃபீமேலாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா அது என்ன படிச்சிருங்கிற வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து நம்மளுடைய பேன் கார்டு நம்பர் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேட்குறாங்க. ரெண்டாவது வந்து பேன் கார்டில் இருக்க மாதிரி name, first name, last name எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ரெசிடென்ட் டைப், நம்ம இருக்க வீடு வந்து சொந்த வீடாக இல்லை வாடகைக்கு இருக்கமானு வந்து கேட்குறாங்க. ஸோ அது என்னவோ நீங்கள் அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து செல்ஃப் ஓனடுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் எத்தனை வருஷம் வந்து அந்த வீட்டில் இருக்கீங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மோர் தென் டூ இயர்ஸுக்கு மேலே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஓகேங்களா? அதுக்கடுத்து உங்களுடைய பின்கோடு, நீங்கள் இருக்கிறதோட பின்கோடு வந்து கேட்குறாங்க. ஸோ பின்கோடு வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுடைய மந்த்லி சேலரி எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ மந்த்லி சேலரி வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய நீங்கள் சேலரி வந்து எந்த பேங்க்கில் வாங்குறீங்க மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த பேங்க் வந்து நீங்கள் அந்த பேங்க்கோட நேம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிரெடிட் கார்டு இருக்கான்னு சொல்லி வந்து ஸோ அவங்களுக்கு கிரெடிட் கார்டு எதுவும் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நமக்கு வந்து கிரெடிட் கார்டு எதுவுமே தேவை கிடையாது. அதனால் வந்து நெக்ஸ்ட் வந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஃபில் பண்ணி முடித்த உடனே நம்மளுடைய லோன் டீட்டெயில்ஸ் வந்து இப்போ சப்மிட் ஆகிடுச்சு. இவங்க ஓவராலாக வந்து இருக்க எல்லா கம்பெனிலேயுமே வந்து நம்மளுடைய ப்ரொஃபைலை கொடுத்து வந்து செக் பண்ணுவாங்க, நமக்கு எதில் லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே டிஃபால்ட்டாக வந்து கோட்டக் மஹேந்திரா பேங்க்கில் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னா நீங்கள் பேக் வந்து ஹோம் பேஜுக்கே வந்து நீங்கள் ரிட்டன் வந்து வந்துடலாம். ஓகேங்களா? நீங்கள் பேக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ஹோம் பட்டனுக்கே வந்துடலாம். ஓகே, ஆட் வந்துச்சு, கட் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் வந்து ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே லோன் சம்மந்தமான நிறையா டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா குயிக் லோன், அதுக்கடுத்து வந்து லோன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற வந்து இருக்கும். ஸோ நாம் இப்போ வந்து இந்த லோன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற வந்து நாம் வந்து டச் பண்ணிக்குவோம். இதில் வந்து நமக்கு வந்து பாருங்கள், ரெண்டு ஆப்ஷனில் வந்து நமக்கு லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து இயர்லி சேலரி அப்படிங்கிறதுல வந்து பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து கிரெடிட் பி அப்படிங்கிற ஆப்பில் வந்து நமக்கு வந்து லோன் கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் இப்போ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா one point five in five percent interest, இதில் வந்து ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நம்ம அதனால் வந்து கிரெடிட் பி ஆப்பை வந்து நம்ம சூஸ் பண்ணிவிட்டு கிரெடிட் பி ஆப்புக்குள்ளார வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளார போய்க்கலாம். ஸோ அந்த ப்ரொசீட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து கிரெடிட் பி ஆப்புக்குள்ளாரே வந்து உள்ளார போயிடும். ஓகே, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், மேலே வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வந்து நமக்கு லோன் வந்து கொடுக்குறதா வந்து போட்டிருக்காங்க.
மேலே வந்து business loan sorry salaried personal loan வந்து நாலு லட்சம் வந்து இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தையுமே வந்து லைவாக வித்ட்ரா பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கீழே பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெட் now அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் பத்தாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி ஒரு மாதம் நம்ம வந்து லோனை கட்டணும் அப்படின்னா மாதம் மாதம் பதினோராயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா வந்து நம்ம கட்டுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கீழே இருக்க நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளே வந்து உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கோட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வந்து நமக்கு வந்து போடுறாங்க. ஸோ இதில் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து எட்டாயிரத்தி இரநூறுபா, ஜிஎஸ்டி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு ரூபா, அப்புறம் லோன் டாக்குமெண்ட் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு இரநூறுவா அந்த மாதிரி வந்து நமக்கு எடுத்துக்கிறாங்க. ஸோ கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் நம்ம கிளிக் பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு மாதமும் வந்து எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நமக்கு தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம கரெக்டாக கேர்ஃபுல்லாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நெக்ஸ்ட் நம்ம கிளிக் பண்ண அப்படின்னா லோன் பர்பஸ் வந்து கேட்குறாங்க, அதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கானு செக் பண்ணிக்கோங்க, ஏன்னா அதுக்கு தான் அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆட் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்து வேறு ஒரு அக்கௌண்ட் கூட நம்ம வந்து கிளிக் பண்ணி உள்ளார போய்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணியிருக்கோம், அதில் செலக்ட் அப்படிங்கிற உள்ளார வந்து போய்க்கலாம். உள்ளார போனோடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், டிஜிட்டல் சைன் வித் ஃபேஸ் ஐடின்னு கேட்பாங்க. ஸோ அப்படின்னா வந்து லைவாக வந்து செல்ஃபி எடுக்க சொல்லி வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி லைவ் செல்ஃபி வந்து நீங்கள் எடுத்து அதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பொசிஷனில் தான் வச்சு நீங்கள் வந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த வீ அந்த படத்தில் வந்து எப்படி காமிச்சிருக்காங்களோ அதே வந்து நீங்கள் பார்த்து செல்ஃபி வந்து எடுத்து அதில் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியாச்சு, லோடிங் ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லோடிங் ஆகி முடிச்ச உடனே your loan will be proceed in one ஹவர்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ மேலே நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸுமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வந்து நம்ம இப்போது லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து நம்ம லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க வந்து அப்ரூவலுக்காண்டி வெயிட் பண்ணணும். அப்ரூவல் கொடுத்த உடனே நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாகவே லோன் வந்து க்ரெடிட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நான் சொன்ன எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நான் வந்து இதே மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.